ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா த Broken the Heart அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் செவனை தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸ் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு நீங்கள் இந்த எபிசோட்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புது கமராக இருந்தீங்கன்னா, புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி நிறைய லவ்வபிள் மிஸ்ட்ரி அண்ட் நிறைய சைனீஸ் வெப் சீரிஸும் நிறைய வேறு வெப் சீரிஸ் எல்லாமே போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஹீரோயினியை காப்பாற்றின ஜென்ரல் லின் வந்து என்னாச்சு, ஓகேவா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஓகே தான், எனக்கு என்ன பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ ஜென்ரலி நான் ஒரு ஹெல்ப் கேட்க போறேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஃபேவர் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, நான் இங்கே இருக்கிறது இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு கேட்க, இருக்கலாம், ஆனால் உங்களை தேடி நம்ம இளவரசர் வந்துக்கிட்டே இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் லீன் கூட இருக்கக்கூடியவ கேட்க ஆரம்பிக்கிறா. என்ன உன்னுடைய சாப்பாட்டை இவ டேஸ்ட் பண்ணி பார்த்தா செமையாக இருக்குது அப்படின்னு சொன்னா, அப்படியா ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எப்போ கிளம்ப போகிறேன் அப்படின்னு தெரியல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ இங்கே வந்து பிரின்சஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பிரின்சஸ் கூட இருக்கவங்க வந்து பயங்கரமாக வந்து சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிறாங்க, இங்கே யாராவது புதுசாக நடமாடி இருந்தால் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஜென்ரல் லீன் வந்து என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம ஹீரோனியை வந்து இங்கிருந்து அவ ஆசைப்பட்ட மாதிரியே வந்து அவளுடைய கண்ட்ரிக்கு வந்து அனுப்பிச்சி விடுவோம், பார்டருக்கு அனுப்பிச்சிட்டு அங்கேருந்து அவள் கண்ட்ரிக்கு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இது பண்ணிட்டு இருக்க. சரின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வந்துடுறான். ஹீரோ வந்தவுடனே எங்கே போறீங்க ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் அப்படின்னு கேட்க, நாங்கள் கொஞ்சம் ஹெர்பல்ஸை பறிக்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து மூலிகைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய கலுங்கு அது எல்லாத்தையுமே பறிக்கலான்னு போகிறோம், அதனால தான் போயிட்டுருக்கோம், கொஞ்சம் அவசரமாக மன்னிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, சரி சரி போங்க, நானும் கூட வரேன், அப்புறமா கொஞ்ச நேரம் மட்டும் வரேன், நான் உங்க கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அங்கேருந்து கிளம்ப ஹீரோனியை வந்து இப்போ வழி அனுப்புகிறான். ஏன் இங்கேருந்து கிளப்புறான்னா, நம்ம ஹீரோ வந்துக்கிட்டே இருக்கா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து ஹீரோனியை கண்டுபிடிச்சிட்டானா அந்த இது வந்து உறுத்தல் வந்து இவனுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், நம்மளால தான் ஹீரோனி மாட்டிக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் நம்மளால தான் அவங்ககிட்ட திரும்பி சிறைவாசம் பட்டினான் அப்படின்னு சொல்லிட்டு இதனால thanks சொல்லிட்டு நான் இங்கிருந்து கிளம்புறேன், இனிமே வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, நானும் தான் இங்கே வந்தேன், நானே இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு படகுல ஏறி அவள் வந்து போயிட்டு இருக்கா. படகுல ஏறி போயிட்டு இருக்கும்போதே வந்து நம்ம ஹீரோ கூப்பிடுற சத்தம் கேட்குது. என்ன கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு எங்கே உன் மனைவியை காணோம், கலுங்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெர்பல்ஸை பறிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே, எங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொல்ல, அவள் திடீர்னு வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க, அதனால எங்கள் அம்மா வந்து கவனிச்சுக்கிறதுக்காக நான் வந்து அவளை அனுப்பிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ போய் சொல்கிறடா ஒழுங்கா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உங்கள் அம்மாவா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே இவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் லின் கூட இருப்பா இல்லையா, அவள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறா. அதாவது இவங்க அம்மா கூட வந்து ஏற்கனவே கொஞ்சம் அலர்ஜிக் ரியாக்ஷன் எல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் முடியாமல் இருந்துச்சு, சடனாக வந்து இது மாதிரி சொன்ன உடனே இவன் வந்து நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மன்னிச்சிருங்க இது என் என்னுடைய ஃபேமிலி மேட்டரில் இருக்கிறது, நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் லின் சொல்ல, அவர் சொன்னதெல்லாம் பதில் எடுத்துக்காதீங்க, நீங்கள் எதுவுமே இல்லைன்னா எங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வாக்குவாதம் போய்கிட்டே இருக்குது. வாக்குவாதம் முத்த ஆரம்பிக்குது. நீ பொய் சொல்கிற, என்னுடைய பிரின்சஸாக தான் இருக்கணும், அதனால தான் நீ வந்து அங்கே வந்து அவளை அனுப்பிச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, இது உங்களுடைய ஆட்சி இல்லை, இது என்னுடைய ஃபேமிலி மேட்ரு, அதனால உங்களுக்கு ஃபேமிலி இருந்தால் தானே ஒன்று தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வாயை விட என்ன ஏன்டா இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து சொல்லிட்டு இருக்க, நீ இங்கிலீஷ் மேனுக்கு வந்து க இதுன்ற, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து நிறைய பேரை கில் பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு உமனை எப்படி நடத்தணும் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அவனும் வந்து கத்தி சண்டை போட்டுருக்க. ஹீரோனையும் அதை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்ல, ஏங்க இவங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் முடியலை, உடம்பு முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போகிற வழியிலேயே வந்து கொஞ்சம் போய் பார்த்தா ஓரளவுக்கு நல்லா இருந்தாங்களா, அதனால நான் வந்து போயிட்டு அவங்கள பார்த்துட்டு உடனே வந்துட்டு அவங்க நிறைய வந்து ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதை நல்லா உங்களுக்கு வறுத்து தரேன், சாப்பிட்டு போகிறீங்களா பிரின்சஸ் அப்படின்னு சொல்லுவானே. இவனுக்கு கோவனா சொல்ல முடியல, என்னடா இது, என்ன பண்ணாலும் நம்ம இவ நம்மளுடைய பிரின்சஸா இல்லை நம்மளுடைய ஹீரோனியா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து ஏறிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து அமைதியாக இருங்க, அவர் இருக்காது, எதையும் பேசாதீங்க, அவரை ஃபஸ்ட்டு வழி அனுப்பிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் குவீனையும் இவனையும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அதாவது மிஸ் குவீன்ன்றது வந்து நம்ம ஹீரோனி, இங்கே மிஸ் குவீன்னே நம்ம கடைசி வரையும் சொல்லிக்கலாம். மிஸ் குவீன் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து ஹீரோவை வழி அனுப்புறதுக்காக வந்திருக்காங்க. இருந்தாலும் அங்கேருந்து கட் பண்ணி அப்படியே ஹீரோனி ஹீரோ ஹீரோனியும் அவளும் வந்து இது பண்ணிட்டு இருக்க, நீ எப்படி அம்னீஷியா வந்த மாதிரி நடிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நீ எப்படி மறந்து போன மாதிரி நடிக்கலாம், நான் உன்னை நான் தானே ஆற்றுல தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறான். ஏன்னா இவ்வளோ மாதிரியே இருக்கக்கூடிய ஒருத்தியை வந்து லின் குவான் அப்படின்னு சொல்லிட்டு பேர், ஓகேங்களா, நல்லா கவனிச்சுங்க, லின் குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பட்ட பேரெல்லாம் வச்சு கூப்பிடுவாங்க. ஆனால் அவளை வந்து இவ தான் வந்து காற்றுல தள்ளி விட்டு கொன்னுருப்பாள். எதுக்காக கொன்னுருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் லின்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து அவளை த ஆற்றுல தள்ளி விட்டு கொன்னுருப்பான். ஆ இருந்தாலையும் அப்போ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கட் பண்ணி இப்போது காட்டுறாங்க. மிஸ்டர் ஜென்ரல் லின்கிட்ட வந்து இவன் வந்து இந்த மாதிரி உங்கள் கூட இருக்கக்குள்ளால அவள் வந்து என்கிட்ட வந்து இந்த நேமை சொன்னான், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கேர்ள் நேமை ப்ரொடியூஸ் பண்ணா யார் என்னன்னு சொல்ல எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்லி இவனும் மறந்த மாதிரியே நடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே இந்த எபிசோட முடிக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம ஜென்ரல் லின்னுக்கு வந்து அவளை பற்றி ம ஞாபகங்கள் மறந்துருச்சா இல்லை அவன் நடிக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோடு ஒன்றுமே புரியாத வேலைங்களை புதிராக போயிருச்சு. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.